என்ன காரணம்னு சொன்னார். அவர் சொன்னார், இது எனக்கு நூறாவது ஆப்ரேஷன், இதில் வெற்றி அடைஞ்சால் அந்த மாலை எனக்கு என்ன முடிச்சிட்டார் அவர். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம எல்லாருமே இருக்கோம். சரி, நம்ம கண்டிஷனே டாக்டரை நம்பி இருக்கோம். டாக்டரை நம்பி இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த துணை உணவோட பொது நோக்கமே. நம்ம அப்லோடிங், டவுன்லோடிங் இது ரெண்டுலேயும் தான் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. அப்லோடிங்கிறது சாப்பிட்றது, டவுன்லோடிங்கிறது டாய்லெட் போகிறது, யூரின் போகிறது, எல்லா கழிவுகள் நீங்கிறது. அப்லோடிங்கில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்ம சாப்பிட்ற உணவுகளில் மெயினாக என்ன இருக்குது?
கலப்படம் இருக்குது சார். கலப்படம் இருக்குது.
கலப்படம் ஒன்று இருக்குது. வெரி குட், அதுக்கு தான் ஆர்சிஎம் இருக்கும், கலப்படம் இல்லாத ஒரு உணவு. ரெண்டாவது
அதான் junk food, untimely food.
junk food, carbohydrate rich food தான் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? இன்னொரு கெட்ட பழக்கம் இருக்குது நம்ம இருக்கு, L D H D, late dinner, heavy dinner.
அதான் அன்டைம்.
Late dinner எப்போ எந்த எந்த ஃபங்க்ஷன் போங்க, எப்போ சாப்பாடு போடுறான்?
லேட்டாக தான்.
எட்டு மணி அட்லீஸ்ட்டு. ரொம்ப லேட்டுன்னா என்ன, லேட்டு நைட்டு நைன் டென்லாம் இருக்குது. ஆனால் எயிட்டு அந்த மாதிரி. இன்னொன்று ஹெவி டின்னர், மென்று சாப்பிட்றோமா? எத்தனை பேர் மென்று நொறுங்க தின்றால் நூறு வயசு.
நூறு வயசு.
மென்னே சாப்பிட்றதில்ல. நான் இப்போ ஒரு இந்த இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த கல்யாணத்துக்கு போனாலும் நான் சாப்பிட்றதுக்குள்ளே எல்லாம் இங்கிட்டும் சுருட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இங்கிட்டும் சுருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பின்னாடி ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. நான் போகிறதே இல்லை. நானும் அந்த ஃபஸ்ட்டு அந்த இது வாங்குறது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு கிளம்பி, ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா இந்த மாதிரி தான் நடக்கணும். ஏன்னா இவரும் சாப்பிட்ருவாரு, எல்லாம் டக்கு டக்கு என்னமோ வாயில் போட்டோன்னா அடுத்த கவலம் கையில் ரெடி. அது வாயில் சுவைக்கிறீங்களா இல்லையா? நல்ல மென்று சாப்பிடணும். நாக்கில் உமிழ்நீரில் இல்லாத டைஜஸ்டிவ் பவர் எதுலேயுமே இல்லை.
கிடையாது.
இது நான் ஃபுட் சப்ளிமெண்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் சில பழக்கங்களை ஏங்க சொல்கிறேன்னா, இதெல்லாம் நம்ம டெய்லி அடாப்ட் பண்ணாலே நம்ம ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஃபுட்டில் வந்து நம்ம ஃபைப்ரஸ் ஃபுட்டு சாப்பிட்றதில்ல, நார்ச்சத்து. அதனால டாய்லெட்டு காலையில் போனால் டாய்லெட்டில் சத்தம் தான் வருது, முக்கர சத்தம் வருது. எவ்வ அப்புறம் பைல்ஸு, வெடிப்பு அந்த ஆனஸ் ஏரியாவில்.
கேஸ்.
ஏன்னா because அந்த வெளியில் வரக்கூடிய ஃபுட்டு கூட ரொம்ப சாலிட் அண்ட் ஹார்டு. ஏன்னா நம்ம இன்டேக் அப்படி அப்லோடு, அதனால் டவுன்லோடு கஷ்டம். ஸோ இது ரெண்டையும் நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலை நம்ம அடாப்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல தண்ணீர் தேவை. சார் சொன்னார், தண்ணீர், புரோட்டீன், புரதச்சத்து, ஃபேட்டு, மூணாவது
ஆ, அப்படி வச்சுருங்க.
அப்புறம் கார்போஹைட்ரேட்டு, விட்டமின்ஸ், மினரல்ஸ்.
கார்போஹைட்ரேட்
தண்ணி சரியாக குடிக்கிறோமா எல்லாரும்? இல்லை.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எம்எல்.
எத்தனை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குடிக்கிறோமா? சாப்பாட்டுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கிறோமா? அதுக்கு அரை மணி நேரத்துக்கு பின்னாடி குடி இல்லை. எப்போ பார்த்தாலும் தண்ணி குடிக்கிறாரு, கொக்கோ கோலா சாப்பிட்டுக்கிட்டு ஃபுட்டு, தண்ணி குடிச்சிக்கிட்டு ஃபுட்டு, அது ஃபுட்டு டைஜஸ்ட் ஆகாது. டைஜஸ்டிவ் ஜூஸும் வந்து என்ன ஆகுங்க, நீர்த்து போயிடும். அப்போ என்ன பிரயோஜனமே இல்லையே. தண்ணியை கடிக்கணுங்கிறாங்க, உணவை குடிக்கணுங்கிறாங்க.
எப்படி பாருங்க, தண்ணியை கடி, உணவை குடி, உணவை நல்லா மென்று கூழாக்கி குடி, தண்ணியை கடிச்சு சாப்பிடு, உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடு.
உமிழ்நீரோட.
நீ எதுக்கு அல்கலைன் வாட்டரு அல்கலைன் பியூரிஃபையர்னு போகிற? வாயில் கொஞ்ச நேரம் வச்சிருந்து உட்காந்து சாப்பிடுங்க. பஃபேல எல்லாம் உட்கார, எங்கே சேர் இருக்கோ போய் உட்காருங்க. ஏன்னா இந்த போடுற ஃபுட்டு ஃபுட்டு கேனல் வந்து நேராக வயிற்றுல போய் விழக்கூடாதான். விழுந்தா என்னாகும், அந்த ஓட்டை பெருசாகி ரிவர்ஸ் ரியாக்ஷன் வரும். ஏப்பம், பெல்ச்சிங் சார் சொன்னார்.
ம்.
அதெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு குடிக்கிறது. நின்றுக்கிட்டே குடிக்கக்கூடாது, உட்காருங்க, உட்காந்து குடிங்க. கடவுள் கொடுத்த இதெல்லாம் பொக்கிஷங்கள். உட்காந்து குடிக்கிறதுல என்ன கஷ்டம்? ஸோ இந்த பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனாலே பெஸ்ட்டு. ஸோ ஃபுட் சப்ளிமெண்ட்டில் ஃபஸ்ட்டு வாட்டர், அதை சரியாக நம்ம எடுக்கிறது இல்லை. ரெண்டாவது என்னது? ரெண்டாவது மேக்ஸிமம் நீடடு ஒரு ச இதுனா என்ன? சத்து. ஏன் நான் ஏன் டூ வே டிராஃபிக் வச்சுருக்கேன்னா, நீ நாங்களாம் வாத்தியார், வாத்தியாரில் நூறு பேரை ஒரே டைமில் தூங்க வச்சுருவோம். ஒரு மதர் கூட ஒரு குழந்தைய தான் தூங்க வைக்க முடியும். நாங்கள் பேச ஆரம்பித்தோம்னா எல்லாரும் தூங்கிடுவாங்க. ஏன்னா நான் கேட்டது அடுத்தது, நாங்கள் தண்ணிக்கு அடுத்து எந்த சத்து தேவை? சாரெல்லாம் எக்ஸ்பர்ட்டு. புரதச்சத்து.
Protein.
ஏன்னா எல்லாம் தலையிலேருந்து அடியில் கால் வரைக்கும் எல்லாம் புரதம் தான் உடம்புல. முடியிலேருந்து எலும்புலேருந்து
இதுக்கே
என்ன?
சதையிலேருந்து நரம்புலேருந்து உடல் உறுப்புகள், ஈரல் ஆகட்டும், லிவர் ஆகட்டும், பிரெயின் ஆகட்டும், எந்த இது எடுத்துக்கங்க, ஈவன் நம்ம ஹார்மோன்ஸ் அதில் எல்லாம் என்சைம்ஸ், டைஜஸ்ட் என்சைம் எல்லாமே என்னங்க?
protein protein
protein.
Protein, body building.
Protein எவ்வளோ வேணும் தெரியுங்களா ஒருத்தருக்கு? சாரோட எடை என்ன சார்? உங்கள் wait
weight weight
Weight seventy.
Seventy. எவ்வளவு புரோட்டீன் வேணும்னு ஒரு ஐடியா ஏதாவது இருக்குங்களா சார்?
ஆ.
seventy grams seventy grams seventy grams.
வேறு யாராவது சொல்ல முடியுமா sir?
Seventy gram.
அவருங்களும் expert. நீங்களும் கொஞ்சம் லேட்டாக வாங்க மேடம். ஏன்னா நம்ம இந்த உள்ளவங்க டக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா இல்லாதவங்க கொஞ்சம் யோசிக்கலாம். ஒரு ஒரு கிலோ வெயிட்டுக்கு ஒரு கிராம் புரோட்டீன் தேவை. லேடிஸாக இருந்தால் ஒன்றரை கிராம், குழந்தைகளாக இருந்தால் ஒன்றரை கிராம்.
ம்.
அப்போ சார் எழுபது கிலோனா எழுபது கிராம் எடுக்கிறாரா? யோசிச்சு பாருங்க. உங்கள் ஃபுட்டை பாருங்கள், என்னென்ன காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் புரதச்சத்து வர்ற ஃபுட்டு நீங்கள் என்ன சாப்பிட்ருப்பீங்க? சாம்பாரில் ஒரு சேறு பருப்பு போடுவாங்க, ஒரு சேறு உள்ளங்கை.
எல்லாருக்கும் சேர்த்து.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர்னு தெரியாது.
ஆமா.
எப்பயாவது கடலை சாப்பிடுவீங்க, எப்பயாவது சோயாபீன் மொச்சை அந்த மாதிரி இருக்கும். பட் பொதுவாக சாம்பார் ஒன்று தான், அதில் தான் கொஞ்சம் புரோட்டீன் ஏதோ இருக்குது. அது போதுமா?
காய்கறிகள் இருக்குங்க சார்.
நம்ம ஃபுட்டில் என்ன சொல்கிறாங்க, நாற்பது சதவீதம் கார்போஹைட்ரேட், முப்பது சதவீதம் ஃபேட், முப்பது சதவீதம் புரோட்டீன் இருக்கணும். புரோட்டீனே இல்லை.
அப்போ என்ன ஆகும்? உங்கள் கண், உங்கள் காது, உங்கள் கால், உங்கள் எலும்பு, உங்கள் சதை, உங்கள் முக்கிய உறுப்புகள் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். நீங்கள் ஒரு நூறு வருஷம் வாழ தகுந்த உடம்பு கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம அதை எவ்வளோ வரைக்கும் வாழ்கிறோம்? ஐம்பது அறுபதை தாண்டலை. என்னோட பேங்கில் வேலை செஞ்சவன் பாதி காலி. சின்ன பசங்க, எனக்கு என்னோட juniors, they're all dead. So நம்ம இவ்வளோ நாள் இருக்கிறோம்னா ஏதோ ஒரு கான்ஷியஸாக நம்ம ஃபுட்டை இன்டேக் பண்ணதுனால தான். புரதச்சத்து ரொம்ப அவசியம். எங்கேயாவது நல்ல புரதம் கிடைக்குமா? அமினோ ஆசிட்ஸ்னு ஒன்று இருக்குது. இருபத்தி மூணு அமினோ ஆசிட்ஸில் ஒரு ஒம்பது அமினோ ஆசிட்ஸ் பாடி தயாரே பண்ணாதான், அது வெளியிலேருந்து தான் எடுத்தாகணுமா.
சார், ஒரு சின்ன பிரேக் சார், முடிச்சிருங்க. நீங்களும் ஆர்கியூ பண்ணிக்கணும்.
ஆ ஸோ இதில் வந்து என்ன பெஸ்ட்டுன்னா, அந்த ஒம்பது அமினோ ஆசிட்ஸ் வந்து நம்ம வெளியிலேருந்து எடுக்கக்கூடிய புரோட்டீன்லேருந்து கிடைக்குதுங்கிறாங்க. நம்மகிட்ட புரோட்டீன் இருக்கா சார் ஆர்சிஎம்ல? ஏன்னா நான் வந்து ஜாயின் பண்ணது பதினேழு நாள், நீங்கள் தான் சொல்லணும்.
இருக்கும் சார்.
லாங் பீரியட் இருக்காங்க, இருக்குல்ல?
இருக்கும் சார்.
சாப்பிட்றோமா வாங்கி?
வாங்கி சாப்பிட்ணும்.
சார் என்ன லாபம்? உடம்புக்கும் லாபம், பணமும் வருது. ஆனால் பண்ணுறோமாங்கிறது தான் இது. நான் வந்து மூணு நேரமும் புரோட்டீன் சாப்பிட்றேன். சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூப் எடுத்து ஒரு ஒரு ஸ்கூப்பில் வந்து டென் கிராம்ஸ் வருதுன்னு வைங்களேன், அதில் எட்டு கிராமாவது இது இருக்கும். அப்பையும் பத்தாது புரோட்டீன். அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் டாய்லெட் போங்க, போனீங்க வந்தீங்க, நீங்கள் யூரின் போனீங்களா மோஷன் போனீங்களான்னு கேட்கணும். ஏன்னா அந்த குடல்ல இருந்து அப்படி கிளியராக போயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் நிறைய அழுக்கு இருக்குது. நம்ம பெருங்குடல் பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கல். மவுண்ட் ரோடில் இருக்கிற ஒரு டிராஃபிக் சிக்னலை விட சிக்கல் அதிகமாக இருக்குது. ஏன்னா கழிவுகள் வெளியே வெளியேறவே இல்லை. நேற்று சார் ஒரு ப்ராடக்ட் சொன்னார், பயோ ஏஜ், அருமையான டீடாக்சிகேஷன் இது. அதில் வந்து பால் நெரிஞ்சில் மில்க் திசில்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டேண்டலியன் ரூட் இருக்குது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டர்மரிக்னு ஒன்று இருக்குது. இது என்ன மாதிரி பொருள் இந்த மூணும்? இது மூணும் பயோ ஏஜ்னு நம்ம இதில் கீழே போட்டு டப்பா டப்பா வச்சுருக்காங்க. தினம் ஒரு டேப்லெட் சாப்பிட்டு பாருங்களேன், நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறது பணம் எல்லாமே மிச்சம். ஸோ இது நான் மட்டும் பண்ணலை, நான் நல்லா தெரிஞ்சுட்டு ஒய்ஃபுக்கு கொடுக்குறேன், எங்கள் கிட்ஸுக்கு கொடுக்குறேன். அவங்களாம் என்ன தைரியம் எடுத்து சாப்பிட்றாங்களா? இல்லை, நானே போய் நிற்கிறேன், இந்தா கையில் பிடி, தண்ணி குடி. ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா யார் கூப்பிட்டு போகணும் ஆஸ்பத்திரிக்கு?
நம்ம தான்
நான் என்ன யாருக்கு பாக்கெட்ல இருந்து பணம் போகும்? டென்ஷன். அதை விட ஒரு ஆஸ்பத்திரியில் ஒருத்தர் இருக்கிறான்னா வீட்டில் இருந்து பார்க்கறது எவ்வளோ பெரிய டென்ஷன் தெரியுங்களா? பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ அதுலேருந்து ஏன் நம்ம வெளியே வரக்கூடாது? ஸோ புரோட்டீன் சாப்பிடுங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த புரோட்டீனும் பத்தாது. வெளியில் வாங்குங்க, நம்ம கடையில் வாங்குங்க, வாங்கி புரோட்டீனை யூஸ் பண்ணுங்க. நிறைய அந்த ஸ்ட்ராபெரி டேஸ்ட்டில் ஒன்று போட்டிருக்காங்க. இன்னொரு டேஸ்ட் என்ன மேடம்?
எல்லாமே போட்டிருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க.
Chocolate.
ஈவன் ஆம்வேல கூட இப்படிலாம் கிடையாது. அருமையாக அந்தந்த டேஸ்ட் படி கொடுத்துருக்காங்க. அதை வாங்கி நம்ம சாப்பிடலாம். அடுத்தது என்ன ஒரு அருமையான இதுன்னா ஃபேட்டு. ஃபேட்டை சொல்லவே வேண்டாம், நம்ம நிறையா சாப்பிட்றோம். ஆனால் அன்வான்ட் ஃபேட்டு நிறையா உள்ளே போகுது. என்ன மாதிரி ஃபேட்டு போகுதுங்க? Cheese, ice cream. ஒரு கல்யாணத்தில் போனால் எவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். ஃப்ரூட்ஸு, நம்ம ஃப்ரூட்ஸ் ஈட்டிங் ஹேபிட்டே பாருங்களேன். ஃப்ரூட்ஸ் எப்போ சாப்பிடணுங்க? சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணும். கல்யாணத்துலலாம் நம்ம என்ன பண்ணுறோம்?
அப்பதான்
சாப்பிட்டு போய் சாப்பிட்றோம். அதுவே உள்ள டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், டாக்ஸின் எல்லாமே உருவாயிடும். ஸோ வாட்டர் நல்லா அருமையாக குடிங்க. ப்ரோட்டீன் ஒரு நாளைக்கு ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் நினச்சிக்கிட்டு சப்ளிமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது ஃபேட், நல்லா ஃபேட்டாக சாப்பிடுங்க. ஃபேட்டு கொஞ்சம் இது பண்ணி கார்போஹைட்ரேட்டை குறைங்க. திணை கொண்டாந்து இறக்கியிருக்காங்க அவங்க கடையில், எல்லாம் சாமை, வரகு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு ரைஸ் பக்கமே போக மாட்டீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பச்சரிசி ஒரு குக்கர், திணை அரிசி ஒரு குக்கர். யார் வேணாலும் எது வேணாலும் சாப்பிட்லாம். கேரட் போட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு அதில் நீங்கள் அந்த திணையை போட்டு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு ஃபுட் ரெடி. அப்போ அந்த மாதிரியான ஃபுட்டு நம்ம எடுக்கணும். கார்போஹைட்ரேட் எப்போ பார்த்தாலும் அரிசி. இந்த சாப்பாடை நம்ம வாங்குறோமே கடைகளில் எல்லாத்துலேயும் மருந்து அடிச்சிருக்கா இல்லையா? அரிசி, ஒரு குழந்தை பால் குடிக்குது தாய்கிட்ட, அந்த குழந்தையோட ரத்தத்தில் விஷம் இருக்குது. அப்போ அந்த விஷம் எங்கேருந்து போச்சு?
ஃபுட்டில்
தாய் பால்ல இருந்து போச்சு. அந்த தாய் என்ன சாப்பிட்றாங்க
விஷம். ரைஸ் ரைஸ் சாப்பிட்றாங்க.
சொல்லுங்க சார்? ரைஸை சாப்பிட்றாங்க. அந்த ரைஸ் எப்படிப்பட்ட ரைஸ்?
மருந்து கலந்தது.
சரி, இந்த மாதிரி ரைஸை நம்ம தினம் சாப்பிட்டுக்கிட்டு எப்படி உயிர் வாழ முடியும்? ஸோ கார்போஹைட்ரேட்டை குறைங்க. இந்த மாதிரி திணை நிறைய இப்போ கவர்மெண்ட்லேயும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. நிறைய உங்களுக்கு இந்த பொருட்கள் இருக்குது, இந்த சிறுதானியங்கள், இதை நீங்கள் உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சிறுதானியம் சிறுதானியம்
அதை நம்ம நிச்சயமாக பண்ணணும். அது விட்டமின்ஸ், மினரல்ஸ். விட்டமின்ஸ் மினரல்ஸ் தான் நம்ம கண்ணில் பார்க்காது. என்ன விட்டமின்ஸ் நமக்கு மெயினாக தேவைங்க? Vitamin A.
கண்ணு.
விட்டமின் ஏ எதுக்கு தேவை சொல்லுங்க பார்ப்போம். சார் கண்ணாடி போட்டிருக்காரு, நான் கண்ணாடி போடல. இன்னும் எனக்கு கேட்ராக்ட் கூட இல்லை. I am seventy five years, கேட்ராக்டே இல்லை எனக்கு. பேப்பர் இந்த இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா சும்மா படிப்பேன் நான். ஸோ கேரட்டு, பப்பாளி பழம், மஞ்சள் கலரில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் வாங்குங்க. ஃப்ரூட்ஸ் வாங்கையில் சாப்பாடே வந்து ரெயின்போ கலரில் இருக்குங்கிறாங்க. ஒரு பிளேட்டில் பீட்ரூட் இருக்கணும், கேரட் இருக்கணும், முள்ளங்கி இருக்கணும், வெள்ளரிக்காய் பச்சை. அதனால தான் நார்த் இந்தியாவிலலாம் நாங்கள் இருக்கும்போது சலாடுன்னு கொண்டு வந்து வைப்பான். இது என்னடா ஒன்று புதுசாக வைக்கிறானேன்னு நான் இங்கேருந்து சவுத்தில் இருந்து அங்கே போகும்போது பார்த்தேன். சூப்பரான, இப்பயும் நினச்சாலும் அந்த ஹேபிட் அருமையான. வெங்காயம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழமும் வச்சுருவான். பிழிஞ்சு விட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து உங்கள் ஆல்கஹாலிக்கு, அசிடிக் ஸ்டமக்கு ஆல்கஹாலிக்காக இருக்கும்.
Pepper Useless.
ஆ உங்களுக்கு அந்த ஜெர்ம்ஸு, பேடு ஜெர்ம்ஸு ப்ரீட் ஆகிற கிரவுண்டே வயிறு தான். கேன்சர் ஆகிற உருவாகிற வயிறு அசிடிக் வயிறு தான். அதை நீங்கள் அல்கலைனாக மாற்றுங்க. ஸோ அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம எல்லாமே அவைலபிள். நம்ம ஒன்லி திங் அதை வாங்கி சாப்பிடணும். தண்ணி குடிங்க, ப்ரோட்டீன் வாங்கி சப்ளிமெண்ட் பண்ணுங்கள், கார்போஹைட்ரேட்டை நீங்கள் குறைங்க. விட்டமினில் வந்து ஃப்ரூட்ஸு ஏ, விட்டமின் பி ரொம்ப ரொம்ப அவசியம். விட்டமின் பி எதில் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம், யாராவது ஒருத்தருங்க. ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க கட்டாயம் சொல்லலாம்.
பழைய சோறுல
பழைய சோறு, பழைய சோறு வந்து இப்போ செவன் ஸ்டார் ஹோட்டலில் தான் கிடைக்குது, நம்ம வீடுகளில் கிடையாது.
கிடைக்குது.
நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாமா சார்? ஒரு டிஃபனில் போட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிடலாம்.
பண்ணலாம், நீங்கள் சொல்கிறது பண்ணலாம்.
டாக்டரே ஒருத்தர் சாப்பிட்றாரு சார்.
பண்ணுறோமா பண்ணுறோமா பண்ணுறோமான்னு தான் கேட்குறேன் நான். நான் எங்கள்
அது விளம்பரம் பண்ணணும் சார் அரசாங்கம். ஆ
நான் எங்கள் வீட்டில் எக்ஸஸ் ரைஸ் வச்சு அதை தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வேடு கட்டி, வேடு கட்டுறதுன்னு ஒன்று இருக்குது, ஃபர்மெண்டேஷன் சூப்பராகும்.
துணி
போட்டு வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அதில் சின்ன வெங்காயம், ஊறுகாய், ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது நிறைய நம்கின்ஸ் நம்ம ஆர்சிஎம்ல இருக்குது, வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன்.
குளு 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 குளுன்னு.
பி காம்ப்ளெக்ஸே தேவையில்லையே. பியில் வந்து B one, B two, B three, B four கிடையாது, B five, B six, B seven, B nine, B twelve இருக்கு.
B twelve B six.
sir, வெறும் தண்ணி ஊற்றக்கூடாது. சாதம் வடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஊற்றி வைக்கணும் அதுலேயே.
ஏதாவது ஒன்று பண்ணுங்களேன், ஒன்றுமே பண்ண
ஆ, ஏதோ ஒன்று ஊற்றலாம், ஏதோ ஒன்று
அதுதான் சொல்கிறேன்.
மாட்டேங்கிறீங்களே,
வெறும் தண்ணி ஊற்றினா அந்த சில்லுன்னு ஒரு மாதிரி.
அது ஊற்றலாம்.
ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே மேடம்.
இல்லையே, நைட் ஆனால் அந்த தண்ணியே இதுவாயிடுது உங்களுக்கு.
இல்லைம்மா, நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிட்ணும். ஆமாம்,
பழைய சாதம் எவ்வளவு இது யா எல்லாருமே பண்ண முடியுமா முடியாதா?
நைட்டு இல்லை சார், காலையில் சாதம் வடித்த தண்ணி தான் ஊற்றணும்.
விட்டமின் பி, அப்புறம் விட்டமின் சி.
பண்ணலாம் சார் ஈஸியாக வீட்டில்.
விட்டமின் சி எதுக்கு தேவை?
Immunity.
Ascorbic acid, அதுல தான் நைட்ரிக் ஆக்சைடு இருக்கு. நர்வ்ஸ் வழியாக அது போகையில் உங்கள் அந்த நர்வெல்லாம் டைலேட் பண்ணி கொடுக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், சளி பிடிக்காது.
இம்யூனிட்டி.
அதுக்கு அஸ்கார்பிக் ஆசிட், உங்களுக்கு சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, இதெல்லாம் விட்டமின் சி, அஸ்கார்பிக் ஆசிட். எனக்கு சொல்ல தெரியல என்ன நம்ம ஃபுட்டு சப்ளிமெண்ட் கரெக்டாக நேம்
மேன் மேன் டேப்லெட்ல எல்லாமே இருக்கு சார். மல்டி விட்டமின்.
எல்லாமே இருக்குது. அப்போ அது ஏன் நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது?
மக்களுக்கு தெரியாது சார்.
அப்புறம் விட்டமின் டி, எத்தனை பேர் காலை வெயிலில் போய் நிற்கிறீங்க?
இளம் வெயில்ல
வாக்கிங் போகும்போது வெயில் படுது ஆமாம் சார்.
பெரியவங்க எல்லாம் வாக்கிங் போகிறோம் கிடக்குது. நிறைய பேர் எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க? சூரியன் சூரியனை பார்த்ததே இல்லை அவங்க. எட்டு மணிக்கு எந்திரி. உங்கள் பிள்ளைங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்காங்க? நீங்கள் ரைட்டு, உங்கள் பிள்ளைங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க? உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் லைஃப் பார்ட்னர் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க? அவங்க போகிறாங்களா? கொஞ்ச நேரம் மேலே உலாவுறாங்களா? கிடையாது. விட்டமின் டிக்கு மருந்து சாப்பிட வேண்டியிருக்கு. விட்டமின் டி இல்லைன்னா உங்கள் ரிக்கட்டி வந்துடும். காலெல்லாம் சாருக்கு கால் வலி, maybe a short of deficiency in vitamin D. வெயிலில் நில்லுங்க, நேச்சுரலாக கிடைக்கும். டி த்ரீன்னு ஒன்று விற்கிது, அது ரொம்ப அருமையான ஒரு ப்ராடக்ட். இது டி, இது வந்து எலும்புக்கு எல்லாத்துக்குமே தேவை.
எத்தனை மணி முன்னாடி?
அப்புறம் Vitamin E, vitamin E நேற்று கூட சார் பேசினார்.
eleven O கிளாக்குள்ள
விட்டமின் இ அது என்ன பண்ணுது? விட்டமின் இ உள்ளே போய், இதுக்கெல்லாம் டெக்னிக்கல் நேம் கடையில் இருக்குது, ஃப்ளாவனாய்டுமா, கார்டிசால்மா, இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. விட்டமின் இங்கிறது சப்புல்னஸ். டயபெட்டிக் இருக்கிற பீப்புளுக்கு விட்டமின் இ ரொம்ப ரொம்ப தேவை.
சாஃப்டாக
பி பி காம்ப்ளெக்ஸ் தேவை, விட்டமின் டி தேவை. இது எல்லாமே சாப்பிட்டீங்கன்னா விட்டமின் டயபெட்டிக்காவது ஒன்றாவது டயபெட்டிக் டிசீஸா என்ன? ஒன்றுமே இல்லை.
Life style.
It's an it's என்ன சொல்கிறதுங்க, ஒரு டிசார்டர்.
Life style.
அதை நம்ம ஈஸியாக ஓவர் பண்ணலாம். ஸோ விட்டமின் இ வரைக்கும் வந்தாச்சு. அப்புறம் மினரல்ஸ், என்னென்ன மினரல் இருக்குது? யாராவது ஒரு மினரல் சொல்லுங்கள். அயோடின்
Calcium,
Iron
ஒரு மினரல். அந்த அயோடின் என்ன பண்ணுதுங்க? ஏன் அயோடின் உப்பு எடுக்கிறோம்?
உப்புலேயே இருக்குது.
Thyroid gland.
thyroid gland.
Sir நமக்கு உடம்புல அந்த ஹார்மோன் தேவை, அதுக்கு தான் எடுக்கிறோம். அப்புறம் இது manganese, magnesium, phosphorus, iron.
Manganese, potassium,
Iron எதுக்கு தேவை?
iron.
Iron iron and folic acid.
oxygen.
எல்லா கருவுற்ற தாய்மார்களும் ஃபோலிக் ஆசிட் சாப்பிட்டே ஆகணும்.
Brain develop.
ஆம்வேல சொல்லுவாங்க, எந்த டாக்டராவது ஃபோலிக் ஆசிட் எழுதாமல் ஒரு மதரை வெளியில் அனுப்பிச்சா அந்த டாக்டரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்க. ஏன்னா அதில் ஃபோலிக் ஆசிட் இருக்கணும், அயன் இருக்கணும். ஏன்னா அந்த குழந்தை வளருது, அந்த தலையிலேருந்து அந்த உருவம் வர்றது பூராவே என்னங்க? Folic acid, vitamin B nine, B complex எடுத்தீங்கன்னா எல்லாமே வருது. ஸோ இங்கே நம்மக்கிட்ட பயோ ஏஜ் சார் நேற்று சொல்லையில I was so surprised. எங்கள் வெஸ்டீஜ்லேயும் அந்த ப்ராடக்ட் இல்லை, ஆம்வேலையும் கிடையாது. அவ்வளோ அருமையான காம்பினேஷன். நம்ம தாங்க இந்தியா தானே ஆரிஜின் சித்தாவுக்கும் ஆ- ஆயுர்வேதத்துக்கும். அதை வந்து எவனோ ஒருத்தன் பேட்டன் பண்ணி இங்கே கொண்டாந்து நமக்கு தள்ளுறானே. நம்ம சீப்பாக வாங்கி அழகா இமா இமயமலையில் உட்காந்துட்டு எல்லாமே பண்ணலாமே, பண்ணுறாங்க. அதான் நம்ம ஆர்சிஎம்மோட ஹெல்த் ப்ராடக்ட்ஸ். இருபத்தி ரெண்டு ப்ராடக்ட் இருக்குன்னு சார் சொல்லியிருக்காரு.
Yes yes sir, yes sir.
Am I correct sir? நான் எழுதின நோட்ஸில் இன்னைக்கு கொஞ்சம் திருப்பி பார்த்தேன். மூவாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட். நம்மளது இருபத்தி ரெண்டாயிரம் ப்ராடக்டா சார்?
இருபத்தி
இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்ஸ்.
மூவாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட். ஆமாம்.
மூவாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்ஸில் இருபத்தி ரெண்டு ப்ராடக்ட் நியூட்ரி சார்ஜ் அந்த இதில் வருது. ஸோ இதில் உங்களுக்கு புரோட்டீன் இருக்குது. நான் சொல்கிற மாதிரி வேறு வெவ்வேறு தானியங்கள் அவைலபிள், அதை வாங்கி சாப்பிடுங்க. விட்டமின் சி, அந்த மல்டி விட்டமின் டேப்லெட்ஸ் அதெல்லாம் இருக்குது. எல்லாம் சாப்பிட்றா என்ன ஆகும்? நம்ம எல்லா நீட்ஸும்
பெரிய பெரிய
பிவிஎம் பாருங்க, protein, vitamin, mineral, fibre. Fibre எத்தனை பேர் சாப்பிடுங்க? ஃபைபர் சாப்பிட்டீங்கன்னா மோஷன் கிளியராக போகும். என்னுடைய பாட்டில், வாட்டர் பாட்டிலில் ஃபைபர் கலந்துருக்கேன் நான். நான் இங்கே வந்து எந்த தண்ணியும் குடிக்கிறது இல்லை. ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய வ வயிற்றுல ஃபைபரோட தான் போயிட்டு இருக்கு எல்லாமே. ஃபைபர் போக போக வள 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 வளன்னு அந்த உங்களுக்கு ரெடியாக இருக்கும். ஒன்றுமே இல்லை. காலையில் உள்ளே போனீங்கன்னா டக்குன்னு மோஷன் கிளியர். மோஷனே போகலைன்னா உடம்பு எப்படிங்க இருக்கும்? எப்படி இருக்கும்?
கஷ்டம்.
ரொம்ப டல்லாக இருக்கும். மூளை வேலை செய்யாது, சாப்பிட முடியாது, வியாதி வருமா வராதா?
ரெஸ்ட்லெஸ்
அதனால தான் இவ்வளவு சப்ளிமெண்ட்டாக நம்ம இதில் முக்கியமான சப்ளிமெண்ட் என்ன பொறுத்தளவில் புரோட்டீன். உங்கள் வயிறே ஃப்ளாட் ஆகும். எனக்கு வயிறுலாம் முதல்ல இப்படி இருந்ததுங்க, அதுக்குள்ளே அப்படியே போயிடுச்சு. ஏன்னா கார்போஹைட்ரேட் ஃபேட் வந்து அந்த இடத்த அடைச்சிக்குது, அடைச்சா அது போக மாட்டேங்குது. அதே இதை நீங்கள் வந்து புரோட்டீனை வச்சு ரீப்ளேஸ் பண்ணுங்கள், அந்த அன்வான்ட் ஃபேட்டு, விசரல் ஃபேட்டு எல்லாமே போயிடும், ஃப்ளாட் ஆயிரும் உங்களுக்கு வயிறு. ஏன் ஒரு நீங்கள் வந்து ஏஜ் உங்களுக்கு தலையில் முடி முளைக்கும் sir. Protein it is good for growth, you will go back.
வாங்கிடலாம்.
Anti ageing agent.
இவ்வளவும் இருக்குது. ஸோ இவ் இதுதான் நான் வந்து இந்த கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சுவைப்பட சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப டீட்டெயிலாக டெக்னிக்கலாக நிறைய இருக்குது, அது நான் சொல்ல விரும்பலை. பட் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இதில் டிஸ்பிளேயில் இருக்குது. நான் ஒவ்வொன்றுக்கும் பேர் குறிப்பிட்ட அந்த நியூட்ரு வியூ ஒன்று வச்சுருக்காங்க கண்ணுக்கு, அது நான் பார்த்தேன், நல்லாயிருக்கு. பயோ ஏஜ் சூப்பராக இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. அப்புறம் நம்ம எல்லாம் நிறைய ப்ராடக்ட்ஸு சார் அந்த இதில் டப்பால எல்லாம் எடுத்து ஹிங் பேடா, பெருங்காயத்தில் பேடா, நீங்கள் சாப்பிட்டோன்னே அது ஒன்று போட்டுங்க, ஜீரணம் ஆகுதா இல்லையான்னு பாருங்கள். நான் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டேன். வாங்கிட்டு போனால் முதல்ல அதை யூஸ், ஊதுபத்தி முதல்ல யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் நான். சூப்பராக இருக்குது, கொசு வர மாட்டேங்குது. ஸோ இவ்வளவு அருமையான ஒரு ப்ராடக்ட்ஸ் உள்ள ஸ்தாபனத்தில் நம்ம இருக்கோம். ஸோ நிச்சயமாக இதை வந்து நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். கொண்டு போய் சேர்க்கையில் அவங்களுக்கும் நம்ம ஒரு சர்வீஸ் மாதிரி கொடுக்குறோம், நம்ம ஏர்ன் பண்ணுறது அப்புறம். ஸோ எல்லாரும் நல்லா இன்புற்று வாழணும், சந்தோஷமாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும். வாழ்த்திட்டு விடைபெறுகிறேன்.